வணக்கம், என் பெயர் அக்ஷ்ரா சக்தி. என் ஊர் இராஜபாளையம். திருக்குறள் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்றுள் வாரறிவார் நற்றார் தொழார் எனில். மலர்மிசை ஏகினார் மானடி சேரார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லார் அணி சேர்ந்தார்க்கு யாதும் இறுமை இல்லை. இசைவனையும் சேரார் இறைவன் பொருட்செற் புடைப்புடையான் மாட்டு. பொருள்வாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக நெடுநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாழ்சேர்ந்தார் தல்லால் மனத்தவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ்சேர்ந்தார் தல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோழி புடி குணமில்லையே என் துணத்தம் தாழே வடநார் தலை. பிறவி பெறுதல் நீடு வணங்கிட இறைவன் அடி சேரார. அதிகாரம் 2 வான் சிறப்பு. வானின்றி உலகம் வளைந்தொழுதால் தான் அமுதம் என்று உணரப் பாற்று. துப்பாற்று துப்பாய துப்பாற்றி துப்பாற்று துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரி நீவிர ஒழுக்கத்து உள் நின்று முழத்தும் பசி. ஏரினுடார் ஆர் உழவர் புயலினும் வாரி வடவுந்திட்டார். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வார் மற்றன எடுப்பதும் எல்லாம் மனை. விசும்பின் தொழுநீரின் நல்லார் மசாந்தே பசுப்புல் தலைத்தான் அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மைத் தொண்டும் தடித்தெறிதி தானல்கா தாண்டி விடி. சிறப்பொடும் பூசனை செல்லாது வானம் வரட்டுமே வானோர்க்கு ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தன்றா விதவுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது ஒழுத்து. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கு வானின்று அமையாது ஒழுத்து. அதிகாரம் 3 நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேணும் பணிவர் துணிவு. துறையென்னும் துறந்தார் பெருமை துணை தூரி வையத்து இறந்தாரை என்று தொன்றற்று. இருமை வடை தீர்ந்து ஈண்டு அறம்போடு பெருமை பிறத்தீற்று உலகு. உடையென்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரையெனும் வைப்பிட்டோர் வித்து. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பலார் கோமா இன்றனே சாரும் கதிர். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்ததாரார். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றமென்ற ஐந்தின் வகைதிரிவான் தச்சே உலகு. நிலமொழி மாந்தர் பெருமை நிலத்து மலமொழி காட்டி விடும்.
குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி தன் தனம் என்னும் தனமேயும் காற்றல் அரிது. அந்தணன் எவ்வோர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தண்மைப் பூண்டு ஒழுகலாம். நன்றி, வணக்கம்.